வணக்கம், ஐபோன். அர்ச்சுனா ராமநாதன் அர்ச்சுனா ராமநாதன் அதில் வந்து அவர் வந்து இந்த பாராளுமன்றத்துக்கு தமிழ் மக்கள் அனுப்பினதின் நோக்கம் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை க தமிழ் தேசிய கூட்டமைப்போ மற்ற கட்சிகளோ நேர்மையாக அணுகையில் கதைக்கையில் என்றதுக்காக சாவகச்சேரி மருத்துவமனையில் அவர் வெளிப்படுத்தின ஊழல் மோசடி அம்பலங்க அம்பலப்படுத்தின விட்டு மக்கள் பார்த்தாங்க, இவர் ஒரு நேர்மையான ஆள், இவரை பார்லிமெண்ட் அனுப்பணும், இவர் பார்லிமெண்ட் இருக்க வேண்டிய எப்படியா நாங்கள் தான் பார்லிமெண்ட் இருக்கணும்னு சொல்லி அனுப்பினாங்க பார்லிமெண்ட்டுக்கு. ஆனால் இவர் அதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால், தமிழ் அரசியல்வாதிகள் வந்து தமிழ் மக்களுக்கு நேர்மையாக நடக்கல. தமிழ் மக்களுடைய தமிழ் மக்கள் விழுந்து விழுந்து தெரிவு செஞ்சு இவங்களை அனுப்ப இவங்கள் போய் அங்கேருந்து ரணில் விக்ரமசிங்காவுடையும் ராஜபக்சோடைய டீலை போட்டுக்கொண்டு வெளிநடப்பு செய்கிறது, சும்மா சும்மா கத்துறது, பார்லிமெண்ட் மக்களுக்கு உசுப்பேத்துறது கத்துறது, பிறகு பிறகு அதுபடி ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதில்லை. சர்வதேச நாடுகளுடைய தூதுவரங் தூதுவராலயங்கள் சொல்கிற மாதிரி நடக்கிறது, கட்சிகள் அரசாங்கத்துக்கு சார்பாக சில கோ இதுகளுக்கு கை உயர்த்துறது, சில இதுகளுக்கு அர அவங்க சொல்கிற மாதிரி வெளி வெளிநடப்பு செய்கிறது, இந்த மாதிரி ஏமாற்று வித்தைகள் தான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்ற ஆட்களும் செய்துன்னு வந்தாங்க. விசேஷமாக சுமந்திரன் போன்றவங்க. அப்போ நாங்கள் இந்த சுமந்திரனாக்களை தான் தோக்கடித்து இவங்களை வெளியேற்றி தமிழ் மக்கள் வெளியேற்றி தமிழ் மக்களுக்கு நேர்மையான ஆட்கள் அனுப்பணுமென்று தமிழ் மக்கள் பார்த்தாங்க. அந்த வகையில் தான் சு அந்த நேரத்தில் தான் இந்த அர்ஜுன ராமநாதனும் தான் ஒரு நேர்மையான ஆளுன்ற மாதிரி இந்த சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் ஊழல் மோசடிகளை அம்பலப்படுத்திக்கல மக்கள் பார்த்தாங்க, இவரை அனுப்பணும்னு சொல்லி. ஆனால் இவர் போய் இப்போ என்ன செய்துன்னு சொன்னால், இவ்வளவு காலமும் தமிழ் மக்களை நெருக்குவாரத்துக்குள்ளாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுக்கு பிறகு தேர்தல் மோசடி, எங்களோட நூலக எரிப்பு, இனக்கலவரம் இனக்கலவரம் இல்லையாது இன அழிப்பு செய்து எங்களை கொழும்புல இந்த அடித்து விரட்டின ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிராகவும், திருப்பி அந்த யு இந்த தமிழ் மக்களுடைய போராட்டத்தை வீரியம் கொள்ள வச்ச ஜேஆர் ஜெயவர்தனா, பிரேமதாசா, சந்திரிகா, ராஜபக்சர்கள், மைத்திரிபால இவங்களோட தேவைகளுக்கு ஆதரவாகவும் தான் இப்போ அர்ச்சுனா ராமநாதன் கதைச்சு கொண்டிருக்கார். இப்போ இவர் ஒரு விஷயம் வெளிப்பட்டிருக்காருன்னு சொன்னால், இவர் ரெண்டு மூணு தடவை முதலும் அனுராதபுரத்தில் ஒரு போலீஸாரோட மோதி ஏதோ வழக்கு கொண்டிருக்கு இவருக்கு. இப்போ கொழும்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் அந்த பிக்கெட்டிங்குக்கு ஆதரவாக அங்கே போன இடத்துல ரயில்வே ஸ்டே கொழும்பு ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு பெடஸ்டியன் குரோஸில் எங்கேயோ அந்த நோ பார்க்கிங்கில் வாகனத்தை விட்டுட்டு போகிறார். அப்போ போலீஸ்காரங்க வந்து பார்த்து நிற்கிறாங்க, இவர் வரையக்குள்ள இதுலேயே விட்ட நீங்களன்னு கேட்க உன்னை தலையிலேயே விடுறேன்னு சொல்லி சிங்களத்தில் பேசி போட்டு போகிறேன். அது வந்து ஒரு அதிகாரியை தன்னுடைய உத்தியோகத்தை செய்ய தடுத்ததாக தான் அவங்க சொல்லி இப்போ அவரை கைது செய்து கைது செய்தோடனே இவரை காப்பாற்றுறதுக்கு அது டிராஃபிக் வே நடு, இது சர்வசாதாரணம், எல்லாருக்கும் இலங்கையில் எல்லாரும் எதிர் எதிர்நோக்கிற ஒரு வழக்கு. இதில் நாங்களும் போயிருக்கிறோம். நாங்களும் அந்த சில நேரம் நோ பார்க்கிங்கில் இல்லை, சில நேரம் வேறு வேறு தவறுகளில் நாங்களும் வழக்குக்கு வழக்கு இல்லை தடை காட்டிக்கிறோம், வழக்கு போலீஸுக்கு போய்க்கிறோம். இதெல்லாம் சர்வ சர்வசாதாரணம் இலங்கை எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது ஒரு கிரிமினல் பெரிய ஒரு குற்றமாக மாதிரியும் நாங்கள் அர்ஜுன ராமநாதனை காப்பாற்ற போகிற மாதிரி ராஜபக்சக்கள், விசேஷமாக ராஜபக்சக்கள் போய் அவன் கட்சியின் யார் லோயஸ் சட்டத்தரணிகள் பிரேம்நாத் தொலவத்தன்னு சொல்லி மொட்டு கட்சியின் சட்டத்தரணி, மொட்டு கட்சிக்காக பாடுபட்டு கத்தி மற்ற ஆட்களை கேவலமாக பேசுகிற ஒரு ஆள் அவர். அவரும் ராஜபக்ச மகன் கிளாஸ்மேட்டான டிவி டிவி சாணகர் அவர் வந்து பார்லமெண்ட் உறுப்பினர். இவங்கள் போய் கட்டிப்பிடிச்சி இவரை புண்ணியெடுத்து கொண்டு வாரேன்னு சொன்னால் இதுலேருந்து மக்கள் என்னத்தை தெளிவு செய்யணும், தெளிவு தெளிவு தெளிவாக இருக்கணும்னு சொன்னால் மக்கள் என்னத்தை தெரிஞ்சு கொள்ளணும்டா, தமிழ் மக்களை அழித்து ஒழிச்சு முள்ளிவாய்க்காலை கொண்டு நிர்மூலமாக்கின இந்த ராஜபக்ஷ கம்பெனி இவரை காப்பாற்றி வெளியே கொண்டு வரதுன்னு நோக்கம் என்ன? நோக்கம் என்றால் நான் பா என்னுடைய பார்வையில் அவர்கள் இன்றைக்கு சிறைக்கு செல்றதுக்கு இருக்கிறாங்க. ராஜபக்ச முக்கியமான ஆட்கள்லாம் சிறைக்கு போக போகிறாங்க. அவங்களோட கம்பெனியில இருந்த என்ன அனைவரும் அநேகமான ஆட்கள் சிறைக்கு போக போகிறாங்க. இப்போ சிறையிலையும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தொடர்ச்சியாக வழக்கு விழுந்துருக்கு, எல்லாம் ப்ரூவ் ஆகி கொண்டிருக்கு. அதாவது பாதாள நடவடிக்கைகள், ஐஸுகள், இந்த போதை வஸ்துகளை கொண்டு வந்து அவங்களெல்லாம் மாட்டிக்கிறாங்க. மற்றும் மற்ற மற்ற பிரச்சனைகள், தாஜுடின் பிரச்சனை நிறைய இருக்குது. இப்போ இவங்களை பின்னால் பின்னால் எல்லாரும் வழக்குக்கு உள்ளுக்கு போக போகிறாங்க. அதால் இந்த அரசாங்கத்தை துரத்தவன் மனசில் எந்த நாயோடையும் சேர்றதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க இந்த அரசாங்கத்தை. அப்போ ரணில் விக்ரமசிங்கா, பிரேமதாசா எல்லாருமே இப்போ ஒன்றா தான் சேர்ந்துருக்காங்க. அவங்க வெளியில் வெளி வேறு கட்சியாக காட்டிக்கொள்றதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு எதிராக எல்லாம் சேர்ந்து இந்த அரசாங்கத்தை நாங்கள் தான் கொண்டு வந்தது. அப்போ தமிழ் மக்கள் பெரிய அளவு ஆதரவு வச்சு நானே விசேஷமாக நான் இதுக்கு ஆதரவு ஆதரவாக நின்று இந்த அரசாங்கத்தை கொண்டு வந்தேன். அப்போ என்னோட சொந்த பணத்தையும் செலவழிச்சிக்கிறேன், கால நேரத்தையும் வீணாக்கிக்கிறேன், யூடியூப்புகளை போய் கதைச்சிக்கிறேன், டிக்டாக்கில் கத்திக்கிறேன், எவ்வளோ செஞ்சுருக்கிறேன். காரணம் என்னென்னா யாழ்ப்பாண மாவட்டத்தில் போய் பார்க்கலாம், அங்கே போத வசதி மூலை முடுக்கெல்லாம் இருக்குது. எங்களோட சொந்த எங்களோட அம்மா அப்பா சகோதரங்களோட வீடுகளுக்கு அருகாமையிலெல்லாம் விற்கிறாங்க. அப்போ சீரழிஞ்சு போச்சு சமூகம். அப்போ இதில் இருந்து சரி எங்களோட சமூகத்தை காப்பாற்றணும்னா இந்த கட்சிகள் ஆட்சிக்கு வந்தால் சரி வராது. இந்த ஊழல் மோசடியை எல்லாம் அம்பலப்படுத்தணும், இந்த குடு இந்த இந்த போத வசதியெல்லாம் நிறுத்தணும்னு சொல்லி தான் நாங்கள் இந்த கட்சியை இந்த கட்சியை அரசாங்கத்துக்கு கொண்டு வந்தது. காரணம்னா இவங்கள் வந்து ஒரு போராட்ட குணம் கொண்ட கட்சி, போராடின கட்சி. அவங்கள எங்களுக்கு அவங்க அவங்க மேலே விமர்சனங்கள் இருக்குது. ஆனாலும் அவங்களோட ஒப்புடைக்க இந்த இப்போது இப்போ இன்றைக்கு இப்போ போராட்டம் இல்லாத தருணத்தில், தலைவர் பிரபாகரன் இல்லாத தருணத்தில், போராளிகள் இல்லாத தருணத்தில் இப்போதைக்கு தமிழ் மக்களுக்கு தேவை, சிங்கள மக்களுக்கும் தேவை ஒரு நிம்மதியான வாழ்க்கை. பிள்ளைகளை காப்பாற்றணும் முதலாவது. பாடசாலை போகிற பிள்ளைகளும் போத வசதிக்கு அடிமையாக. அப்போ இந்த அரசாங்கம் வந்தால் கட்டாயம் அதை செய்யும்னு சொல்லி நம்பிக்கையெல்லாம் கொண்டு வந்து அதை அவங்க செய்கிறாங்க. ஆகவே அந்த அரசாங்கத்தை நாங்கள் காப்பாற்றணும். அப்போ அந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக நிற்கணும். ஆதரவாக நிற்காட்டிலும் தமிழ் மக்களோட பிரச்சனையை பாராளுமன்றத்தை பேசணும், அதை மட்டும்தான் பேசணும். ஆனால் அதை விட்டுட்டு ராஜபக்சவுக்கு ஆதரவாக கண்டெய்னர் முந்நூற்றி இருபத்தி மூணு கொண்டு வந்த இதில் தான் ஐஸ் கொண்டு வந்தேன்னு சொல்லி அர்ஜுனா பேசி கொண்டிருக்கார். அப்போ இது யாருக்கு சார்பான பேச்சு? அதுக்கு பிறகு ராஜபக்சவுக்கு சார்பாக இந்த அரசாங்கத்துக்கு தேவையில்லாத குற்றச்சாட்டுகள். மறது சாதாரண பாராளுமன்ற உறுப்பினர், என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களை பாப்பிஸ்ன்னு சொல்கிறார். பாப்பிஸ்ன்னு சொன்னால் கால படியில் நாங்கள் போடுற மிதி, அந்த அந்த என்னென்னு சொல்கிறது, கா படியில் நாங்கள் போட்டு மிதிச்சு கொண்டு போவோம்.
தமிழில் என்ன சொல்கிறது அது எனக்கு வர இல்லை, இப்போ ஆயிரம் தெரிஞ்சால் அதை கொட்டிக்கொண்டு போங்க. அப்போ இந்த மிதி என்ன மிதி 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 காப்ப என்ன என்னென்னு சொல்கிறது? அப்போ அதை அப்படி சொல்கிறார் அவர். நாங்கள் படியில் போட்டு ரூமுக்குள்ளே போய்க்குள்ள இவ்வளோ காலை துடைச்சி விடுவோம், அதை பாப்பீஸ்ன்னு சொல்கிற சிங்களத்தில். பா இந்த பாப்பீஸுகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறேன். இவ்வளோ கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறேன் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக. இந்த அரசாங்கம் வந்து நிறைய விஷயங்களை செய்து கொண்டு வருது. இது தமிழ் மக்களுக்கும் சிங்களம் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் சாதகமாக இருக்குது. நாங்களே அதை அதால் இந்த அரசாங்கத்தை ஆதரிக்கிறோம். அப்போ இவர் போன்ற ஆட்கள் இந்த அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டிய நோக்கம் என்ன? இவருக்கு இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? இவரை இந்த அரசாங்கம் ஒன்றுமே செய்ய போகிறதில்லை. இவர் தண்டப்பாட்டில் தண்டை விஷயங்களை காய்ச்சி கொண்டே போகலாம். அது நல்ல நல்லது கெட்டது, தமிழ் மக்களுக்கு சார்பானது சார்பில்லாது அது எல்லாமே இருக்கலாம். ஆனால் ஆனால் இந்த அரசாங்கத்தை விழுத்துறதுக்கு கூடி நிற்கிற ராஜபக்ச விக்ரமசிங்க கூட்டத்தோடு சேர்ந்து இவர் சேராட்டிலும் இவற்ற கருத்துக்கள் வந்து அவைக்கு சார்பாக தான் இருக்குது. அதால தான் அவை ஓடி வந்து இவரை புண்ணியம் எடுக்கிற மாதிரியும் இவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் செய்தால் இவர் நாளைக்கு தங்களோட நிற்பார் என்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் அவங்க வராங்க. அப்போ இவர் யாருக்கான ஆள்? இவர் யாருக்கான ஆள்? இவர் தமிழ் மக்களுக்கான ஆளா? தமிழ் மக்கள் தெரிவு செய்து வெட்கப்படணும். நானும் இவங்களை இவர் வந்து சாவச்சேரி மருத்துவமனை காரியங்களை வெளியிடக்கல நானும் சந்தோஷப்பட்டேன். இவர் வந்து என்னோட ஊர், என்ன நான் பிறந்த ஊர், இவர் என்னோட சொந்த ஊர், இவரோட அப்பா அம்மா சகோதரம் மாமா மாமி எல்லாருமே எனக்கு தெரியும். ஆனபடியாக தான் எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு, அடே நம்ம ஊர் பொடியேன்னு இப்படி கதைக்கிறான்னு சொல்லி. ஆனால் இவர் காலப்போக்கில் இவர் சிங்கள ஊடகங்களில் போய் புலிகளை பயங்கரவாதி என்றதும் புலிகள் மாதிரி நாங்கள் குண்டு வைக்கலையே அந்த அன்றைக்கும் சொல்கிறார் அவர். அன்றைக்கு இந்த வாகன பிரச்சனை நாங்கள் குண்டு வைக்க வரையிலேயே நாங்கள் இந்த வாகனத்தை தானே நிப்பாட்டினாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இவர் உள்நோக்கம் என்ன? இவர் வாயிலேருந்து வார வார்த்தைகள் எல்லாமே தமிழ் மக்களுக்கு விரோதமான வார்த்தைகள் தான். நாங்கள் சுமந்திரன் என்னத்துக்காக எதிர்த்தோம்? சுமந்திரனாக்களை என்னத்துக்காக எதிர்த்து தோக்கடித்தோம்? டக்ளஸ் தேவானந்தாக்கு என்னத்துக்கு தோக்கடித்தோம்? அந்த நோக்கம், அந்த நோக்கத்துக்கு மாறாக அந்த நோக்கம் என்ன? இவர் தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படி. ஆனால் இவர் வந்து இவர் பகிரங்கமாக சிங்கள மொழியில் சிங்கள ஊடகங்களில் போய் பேசி கொண்டிருக்கிறார். அப்போ இவர் நினைக்கிற தமிழாக்களுக்கு யா அவருக்கு ஓட்டு போட்டாக்களுக்கு சிங்களம் தெரியாமல் இருக்கலாம், நாங்கள் இதில் ஊறி போன ஆட்கள், சரியோ? ஆகவே அர்ச்சுனா ராமநாதன் ஒன்றை விளங்கிக் கொள்ளணும், தமிழ் மக்கள் உங்களை அனுப்பினது தமிழ் மக்களுக்காக பேசவே அன்றி சிங்கள இனவாத கடும்போக்குவாத கொலகார ஆட்சியாளரை காப்பாற்றுறதுக்கு அல்ல. இப்போ நேற்று முந்தினால் அந்த ஊடக ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் ஒரு கிரு ஊடக மனுஷன், அவன் அவன் அந்த ரெய்னோ சில்வா அவன் மைந்தண்டாள் அந்த ஊடகத்தில் கேட்குறாங்க, நீங்கள் எப்போ மைந்தையை போய் சந்திப்பீங்க அம்மாந்தோட்டையிலண்டுக்க? நாங்கள் இப்போ போய் இப்போ சந்தித்தா இந்த பாப்பீஸ், அதாவது இந்த இந்த மி மிதி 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 துடைப்பம் கா காலை போட்டு துடைக்கிற அவங்க வந்து அவங்கள சொல்கிறார், அவங்க வந்து தாங்களெல்லாம் சே எங்களெல்லாம் சேர்ந்து எங்களுக்கு அடிக்கிறதா அவங்க கதை காட்டுவாங்களா, அதால் நான் இப்போதைக்கு போக மாட்டேன் அப்படின்னு. அப்போ நீ போக போகிற ராஜபக்ச பார்க்க போக போ சுவம் பார்க்க போக போகிற. அவங்க அரசாங்கத்தின் வீட்டில் இருந்து வெளியேற்றிக்கிறாங்க. அரசாங்கத்தின் சொத்துக்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் கஷ்டத்தில் இருக்கைக்குள்ள நிர்வாக அரசாங்க செலவுகளை குறைக்கணும்னு ஐஎம்எஃப்ஏ சொல்லியிருக்கு. அப்போ அந்த அரை ஐஎம்எஃப் சொன்னதுனாடி தான் அவங்களுக்கு தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொன்னதின்படி தான் அவங்களை வெளியேற்றிக்கிறாங்க. பொதுவாக எல்லாரையும் வெளியேற்றிக்கிறாங்க. இப்போ ராஜபக்சகன்னு ஒரு ப்ரோக்ராம் என்னென்னு சொன்னால், ராஜபக்ச பெரிய ஒரு ஆளாக காட்டுறதுக்கு அவற்றை அந்த கோலபாலை அந்த நாடுகளில் ஊர்களில் இருக்கிற ஆட்களை பஸ்ஸுகளில் ஏற்றி கொண்டு அவரை பார்க்குறதுக்கு அங்கே காட்டி கொண்டிருக்காங்க. அது வந்து ஒரு செத்த வீடு மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கு. அவரை உயிரோடு இருக்கைக்கே அவர் அவர் ஒரு செத்த வீடு மாதிரி தான் அங்கே போய் கும்பிட்டு கும்பிட்டுன்னு வராங்க. இதில் என்ன பகுடின்னு சொன்னால் இப்போ கிட்டத்தட்ட ரணில் விக்ரமசிங்க போய் ரெண்டு பேரும் சோடியாக இருக்காங்க. அவர் வந்து மத்திய வங்கி கொள்ளையர், இவர் வந்து பல கொலைகளுக்கு கொலைகளை செஞ்ச ஆட்சியாளர். சரி, தாஜுடீன், லசந்த விக்ரமசிங்க, சிவராம் போன்ற பத்திரிகையாளர் எல்லாம் இவங்களோட ஆட்சியெல்லாம் கொலை செஞ்சு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் இருக்க விட்டு கும்பிடுறாங்க போய் எல்லாக்கள். இப்போ இப்போ ஏற்பட்ட ஆளை இவர் போய் சந்திக்க சந்திக்க போகிறார், சந்திப்பார், இவர் சந்திக்க போகிறாராம். இப்போ இல்லை அதை புற பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவர் தமிழ் மக்களுக்கான ஆளா? இல்லை, இவர் தமிழ் மக்களுக்கான ஆளே இல்லை. தமிழ் மக்கள் விவரமாக இருக்கணும். இனிமேல் இனிமேல் விவரமாக இருக்கணும். இவர் போன்ற ஆட்களை இனிமேல் பாராளுமன்றம் அனுப்பக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு வாக்களிக்கக்கூடாது. நானும் நினச்சேன்னா இவன் ஏதாவது பேசுவார், நானாக எங் நாங்களும் முட்டாள்கள் இப்போ தான் தெரியுது. உணர்ச்சி வசப்பட்டு வாக்களிக்கக்கூடாது யாருக்குமே. புத்திசாலித்தனமாக மக்கள் செயல்பட செயல்படணும். இல்லைன்னு சொன்னால் தமிழ் மக்களுக்கு இருக்கிற அற்ப சொற்ப உரிமைகளும் பறிக்கப்படும், இல்லாமல் போகும் இவங்களால். இப்போ வந்து முழுமையாக இப்போ அண்மை காலத்தில் இவர் செயற்பாடு முழுக்க ராஜபக்சர்களுக்கு ஆதரவாக தான் இருக்குது, ஆதரவாக தான் இருக்குது. ஆகவே தமிழ் மக்களுக்கு விரோதமான ஒரு செயல்பாட்டில் இவர் ஈடுபட்டு கொண்டிருக்கார். மக்கள் விழிப்பாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.